அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். 2 ராஜாக்கள் 2:14 வசனத்தை நான் படிக்கிறேன். எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். ஆமென். எலியா பாருங்க, ஆண்டவர் எலியாவை எடுத்துக்கொள்ள போகிறார். அப்ப எலியா கேட்கிறாரு, எப்பா உனக்கு என்னப்பா வேணும்? அப்ப அவர் சொல்றாரு, ரெட்டிப்பா நான் வர வேணும். அப்ப அவர் சொல்றாரு, நான் போறப்ப நீ என்னை பார்த்தேன்னா கிடைக்கும். அப்படி மேல போறப்ப பாக்குறாரு. அப்ப பாத்தீங்கன்னா எலியாவின் மேலிருந்து ஒரு சால்வை விழுகிறது. அதுதான் நம்ம ஸ்பிரிச்சுவலா மேன்டல்னு சொல்றோம். அப்ப அந்த சால்வை விழுகிறது. அந்த சால்வையை இவன் எடுக்கிறான். அப்ப இவனுக்கு ஒண்ணு தெரியுது, என்னுடைய தலைவன் எனக்காக ஒரு காரியத்தை விட்டு போயிருக்கிறான், என்னுடைய குரு எனக்காக ஒண்ணு விட்டுட்டு போயிருக்கிறான், என்னோட மென்டர், என்னுடைய தகப்பன் எனக்காக ஒரு காரியத்தை விட்டுட்டு போயிருக்கான். என்ன சால்வை, அந்த மேண்டல், அந்த அனாயிண்டிங் அவன் விட்டுட்டு போயிருக்கான். அதை இதை எடுத்துட்டு என்ன பண்றான்னா, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்து. அப்ப அந்த அனாயிண்டிங் அவன் ரிசீவ் பண்ணிட்டு ஃபெய்த்ல ஒரு ஒர்க் பண்றான். தண்ணீர் இரண்டாய் பிரிகிறது. ஆமென். தண்ணீர் இரு பக்கமாய் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். அருமையானவர்களே, இன்னைக்கு நான் சொல்றேன், நீ அந்த ஃபெய்த்தை யூஸ் பண்ணுங்க. ஆண்டவர் கொடுத்த விசுவாசத்தை பயன்படுத்தி விசுவாசத்துல செய்ய முடியாதவங்களை செஞ்சு பாருங்க. அந்த விசுவாசத்துக்கு வல்லமை அதிகம். ஏனென்று சொன்னால் உங்க மேல ஆண்டவருடைய அபிஷேகம் இருக்கிறது. இயேசுவுக்குள்ளாய் இருந்த ஆவியானவர், இயேசுவின் மேல் இருந்த ஆவியானவர் இது உங்களுக்குள்ளாய் உங்கள் மேலாய் இருக்கிறார். அப்ப வரங்களில வித்தியாசம் இருக்குன்னா ஆவியானவர் ஒருவரே. இயேசுட்ட இருந்த ஆவியானவர் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறார் இல்லையா? சீஷர்களோட இருந்த ஆவியானவர் தான் நம்மளோட இருக்கிறார் இல்லையா? அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், விசுவாசத்துல பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. விசுவாசத்துல ஒரு புதிய ஸ்டெப் எடுத்து வைங்க. எதை எதை செய்யலையோ ஒரு ஸ்டெப் விசுவாசத்துல எடுத்து வைங்க. கர்த்தர் அதை கனப்படுத்த போகிறார். ஆமென். விசுவாசத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ, என்ன செய்ய போறீங்களோ, என்ன செய்வீங்களோ, நான் சொல்ற ரிசல்ட்டை கர்த்தர் அந்த விசுவாசத்தை கனப்படுத்துவார். நீங்க என்ன செய்றீங்களோ அது அப்படியே நடக்கும். ஃபெய்த்ல நீங்க ஒரு மூவ் எடுத்து பண்ண போறீங்க, கர்த்தர் அதை கனப்படுத்தி அதை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆமென். பிரதர், என் சரீரத்துல இப்படிப்பட்ட வியாதி வந்துருச்சு, வெளியே சொல்ல முடியல, அப்படியே மரணம் வரை இப்படிதான் இருக்கணும்ட்டாங்க. ஆனா நான் கம்யூனியன் எடுக்கிறேன், ஒரு விசுவாசத்துல செயல்படுறேன். கர்த்தர் சொல்றாரு, சுகம் உன்னோட நீ பெற்றுக்கொள்வ. ஆமென். பிரதர், இவ்வளவு கடன் ஆயிடுச்சு, நான் ஃபெய்த்ல இந்த காசு எடுத்து போய் அப்படியே விதைக்க போறேன். ஆண்டு சொல்றாரு, கடன் நீ அடைச்சிட்டு. ஆமென். இந்த ஃபெய்த்தை கர்த்தர் என்ன செய்றாருன்னா கனப்படுத்துகிறார். நீங்க நிச்சயம் ஃபெய்த்ல சில ஆக்ஷன் செய்யுங்க, கர்த்தர் அதை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை அங்கீகரித்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.